வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு தங்களுக்கு சிறப்பு தொழிலா வேலையா, இதுதான் தலைப்பு. Which is better, business or employees? இன்றைய தலைப்பு இதுதான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ பதிவுள்ள வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். BSS central government approved 1 year diploma in astrology and diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. இயற்கை பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். தங்களுக்கு சிறப்பு தொழிலா வேலையா, இதுதான் தலைப்பு. பொதுவாக நம்மில் சொந்த தொழில் செய்வதற்கு என 20% மட்டுமே முன்வருகின்றனர். 80% பேர் நல்ல அரசு வேலை, நல்ல கம்பெனி, நல்ல IT company, கை நிறைய சம்பளம், வசதியான வாழ்க்கை, எந்தவித ரிஸ்க்கும் எடுக்காமல் வேலையை பார்த்தோமா, கை நிறைய சம்பளத்தை வாங்கணுமா, லைஃபை ஜாலியாக என்ஜாய் பண்ணணுமா, இப்படி ஆசைப்படுபவர்கள் தான் அதிகம். படிக்கும்போதே நல்ல வேலைக்கு போகணும்னு தான் சொல்லி கொடுத்தே வளர்க்கிறார்கள். படிக்கிறோம். யாரும் பிள்ளைகள் பெரிய தொழில் அதிபராக ஆகணும்னு படிக்க வைக்கிறது இல்லை. ஏன் அப்படி? சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னா சிறப்பு தகுதிகள் எதுவும் வேண்டுமா? நமது ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் சொந்த தொழில் செய்வார்கள் அல்லது வேலைக்கு போவார்கள் என்பதை பார்த்தோமையானால் அதற்கேற்றவாறு தங்கள் வாழ்வியலில் பயணிக்க ஏதுவாக இருக்கும் என்பதற்காகவே இந்த பதிவு. ஓகேவா? ஜாதகத்தில் அடிமை தொழில் என்பது ஆறாம் பாவகம். ஜாதகத்தில் அடிமை தொழில் என்பது ஆறாம் பாவகம். சொந்த தொழில் என்பது 10ஆம் பாவகம். ஓகேவா? இந்த இரு பாவகத்திற்கும் முக்கியமான பாவகம் தனாதிபதி பாவகம். தனாதிபதியாக இருப்பவர் இரண்டாம் பாவகம். அப்ப லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம், ஆறாம் பாவகம், 10ஆம் பாவகம், இது மூன்று தான் தொழில் பாவகம். அதாவது நம்ம ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா கர்ம திரிகோணம், அர்த்த திரிகோணம், காம திரிகோணம், மோட்ச திரிகோணம், இந்த மாதிரி 4 வகையான திரிகோணங்கள் இருக்குது. அதாவது 1, 5, 9 கர்ம திரிகோணம், 2, 6, 10 என்பது அர்த்த திரிகோணம், 3, 7, 11 என்பது காம திரிகோணம், 4, 8, 12 என்பது மோட்ச திரிகோணம். இதில் 2, 6, 10 என்பது அர்த்த திரிகோணம். இதுதான் நம்மளுடைய தொழிலுக்குரிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறது. ஓகேவா? இந்த 4 திரிகோணத்தில் அர்த்த திரிகோணமான 2, 6, 10 தான் தொழிலையும் வேலையும் நிர்ணயிக்கிறது. இரண்டாம் பாவகமும் 10ஆம் பாவகமும் நல்ல வலுப்பெற்று, இரண்டாம் பாவகமும் 10ஆம் பாவகமும் நல்ல வலுப்பெற்று அதாவது இரண்டாம் பாவமும் 10ஆம் பாவமும் நல்லா வலுப்பெற்று சுபத்துவம் பெற்றால் நிச்சயம் சொந்த தொழில் செய்வார்கள். அதே மாதிரி இரண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும், இரண்டாம் பாவமும் ஆறாம் பாவம் தொடர்பு பெற்று வலுப்பெற்றால் வேலைக்கு போகலாம். இரண்டாம் பாவம் 2 6 தொடர்பு, 6 10 தொடர்பு, ஆறாம் பாவம் வலுப்பெற்றால் நிச்சயம் வேலைக்கு போகலாம். ஓகே, இப்போ லக்னத்திற்கு சுபர் திசை நடக்கும் பொழுது, லக்னத்திற்கு இல்லையா, எந்த லக்கணமாக இருக்கலாம், லக்னத்திற்கு சுபர் திசை நடக்கும் பொழுது சொந்த தொழில் செய்யலாம். லக்னத்திற்கு சுபர் திசை நடக்கும் பொழுது சொந்த தொழில் செய்யலாம். அடிமை தொழில் செய்ய விருப்பம் இருக்காது. ஓகேவா? அது மாதிரி 1 5 9 திசை நடந்தால் சொந்த தொழில் செய்யலாம், அடிமை தொழில் செய்ய விருப்பம் இருக்காது. இதே மாதிரி பாதகாதிபதி திசை, சனி திசை, ஆறாம் அதிபதி திசை நடந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாது, வேலைக்குத்தான் போக வேண்டும். இதையும் மனதில் வச்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் சனி வலுப்பற்றால், ஒரு ஜாதகத்தில் சனி வலுப்பற்றால் வேலைக்கு போகலாம். 1 5 9 திசை நடந்தால் ரிஸ்க் எடுக்க தோன்றும், தொழில் தாராளமாக செய்யலாம். 1 5 9 திசை நடந்தால் அதிக ரிஸ்க் எடுக்க தோன்றும், தாராளமாக சொந்த தொழில் செய்து முன்னேறலாம். ஓகேவா? இப்போ யாரெல்லாம் உதாரணத்துக்கு பார்ப்போமே, இப்போ மேஷ லக்கணக்காரங்கன்னு வச்சுக்கோமே. மேஷ லக்கணத்துக்காரங்களுக்கு 2 6 10 யாருன்னு பார்த்தோன்னா, மேஷ லக்கணத்துக்கு 2 வந்து சுக்கிரன், 6 வந்து புதன், அப்போ 10 வந்து சனி. இப்போ இந்த மேஷ லக்கணத்துக்குரிய செவ்வாய்க்கு வந்து சுக்கிரன், புதன், சனி 3 பேருமே யாரு? எதிர்த்தரப்பினர். ஓகேவா? பகையாள். ஆக இவர் வந்து சொந்த தொழில் பண்ணக்கூடாது. புரிஞ்சா? நல்லா புரிஞ்சா? மேஷ லக்கணத்துக்காரங்களுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதி புதன், 10ஆம் அதிபதி சனி. செவ்வாய்க்கு 3 பேருமே வெளியாளுங்க தான், அதாவது பகை கிரகங்கள். அதனால இவங்க சொந்த தொழில் செய்யாம அடிமை தொழிலுக்கு போறது பெட்டர். ஓகேவா? அடுத்து அதாவது அரசு வேலை, இந்த மாதிரி அரசு, அரசாங்கம், மிலிட்ரி, அப்படி போலீஸு, இந்த மாதிரி முக்கத்தில் வேலைக்கு சொந்த தொழில் முதல் போட்டு சொந்த தொழில் பண்ணக்கூடாது. பண்ணாமல் இருந்தால் இவங்க முன்னுக்கு வந்துடலாங்க. அடுத்து ரிஷப லக்கணத்துக்கு பார்ப்போமே. உதாரணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி யாரு? புதன். ரிஷப லக்கணத்தோட அதிபதி யாரு? சுக்கிரன். இரண்டாம் அதிபதி புதன், ஆறாம் அதிபதி சுக்கிரன், அது மாதிரி 10ஆம் அதிபதி சனி. இந்த லக்னம் சுக்கிரன், ரிஷப லக்னமாகிய சுக்கிரனுக்கு எல்லாருமே நண்பர்கள். அப்பனா இவங்க சொந்த தொழில் செய்யலாம். ஓகேவா? இவங்க அடிமை தொழில் செய்யணும்னு விருப்பம் இருக்காது. ஏன்னா இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். 2 6 10க்குரியவங்க இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருறாங்க. அதனால இவங்க சொந்த தொழில் செய்யலாம், அடிமை தொழில் செய்ய விருப்பம் இருக்காது. அடுத்து கும்பலக்கணத்துக்கு பார்ப்போமே. இப்போ கும்பலக்கணம் எடுத்துட்டோம்னா அதுக்கு இரண்டாம் அதிபதி குரு. கும்பலக்கணத்துக்குரிய அதிபதி யாரு? சனி. இவருக்கு குரு. ஆறாம் அதிபதி சந்திரன், 10ஆம் அதிபதி செவ்வாய். அப்போ கும்பலக்கணத்தோட சனிக்கு வந்து இவங்க எல்லாமே பகை கிரகங்கள் தான். அப்போ இவங்களும் சொந்த தொழில் செய்யக்கூடாது. சவனைன்னு அடிமை தொழில் செஞ்சுட்டா சிறப்பு. ஓகேவா? அடுத்து இங்கே வாங்க, விருட்சிக லக்கணம் என்று எடுத்துக்கொண்டோம்னால் விருட்சிக லக்கணத்துக்கு செவ்வாய் அதிபதி செவ்வாய், 2ஆம் அதிபதி குரு, 6ஆம் அதிபதி அதே செவ்வாய், 10ஆம் அதிபதி சூரியன். அப்போ விருட்சிக லக்கணத்துக்குரியவங்க வந்து இவங்க எல்லாமே 2, 6, 10 6 நண்பர்கள். அப்போ இவங்க தாராளமாக செய்யலாம். இப்போ புரிஞ்சிருக்கும்ல? தாராளம் எளிமையாக புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தை எளிமையாக படிக்கிறது தான் படிக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் படிக்காதவங்க கூட எளிமையாக புரிஞ்சுக்கலாம் நம்ம இந்த பதிவில். ஓகேவா? இந்த லக்கணத்திற்கு பகை கிரகங்கள் இருக்கிற 2, 6, 10 தொழில் சொந்த தொழில் செய்யக்கூடாது, அடிமை தொழில் போயிடலாம். இது பகை கிரகம் நட்பு கிரகங்கள் இருக்கிற திசை 2, 6, 10 நட்பு கிரகங்களாக இருக்கிறவங்க சாதாரணமாக சொந்த தொழில் பண்ணலாம், அடிமை தொழிலுக்கு விருப்பம் இருக்காது. இது இந்த 4 லக்கணம் போட்டிருக்கோம் உதாரணத்துக்கு. இது மாதிரி தங்களுடைய லக்கணங்களுக்கு போட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரியாக வருதான்னு பார்த்துக்கோங்க. என்னதான் தொழில் அமைப்பு இருந்தாலும் திசாபுத்திகள் சுபமாக இருக்க வேண்டும். என்னதான் தொழில் அமைப்புகள் சுபமாக இருந்தாலும் திசாபுத்திகள் சுபமாக இருக்க வேண்டும். அதாவது பொதுவாக ஒரு வழக்கு உண்டு. அதாவது உபயலக்கணத்திற்காரவங்களுக்கு, உபயலக்கணம் யார் யார்? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த 4 பேருக்கும் வந்து உபயலக்கணத்துக்காரங்களுக்கு சொந்த தொழில் பண்ணாமல் இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே ஓரளவு கிடைச்சிருக்கும். எல்லாமே தன்னுடைய மூதாதையர்கள் அவங்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்டத்தட்ட ஒரு செல்ல பிள்ளைகள் மாதிரி தான். இந்த 4 பேருமே கிட்டத்தட்ட செல்ல பிள்ளைகள் மாதிரி தான் இருப்பாங்க. அதனால இவங்க வந்து சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா பணத்தை இழந்துருவாங்க மேக்சிமம். இந்த உபயலக்கணத்துக்காரவங்க இப்போ நம்ம இந்த கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா, இப்போ கன்னி லக்கணம்னா புதன், 2ஆம் அதிபதி சுக்கிரன், 6ஆம் அதிபதி சனி, 10ஆம் அதிபதி புதன். அப்போ இவருக்கு நட்பு தானே, கன்னிக்கு எல்லாருமே நட்பாக தானே இருக்காங்க, ஏன் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா, ஆனால் இந்த உபயலக்கணத்திற்குன்னு ஒரு விதி இருக்குது. உபயலக்கணத்துக்காரவங்க வந்து ஆக்சுவலாக தந்தை மூதாதையர்கள் வந்து சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, ஒரு தொழில் அமைச்சு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா இவங்க புத்தி அதிகமாக இருக்கிறவங்க கன்னிக்கு அந்த புத்தி அதிகமாக இருக்கனாலேயே இவங்க வந்து ஓவராக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி இறங்கி போய் தோல்வி அடைவாங்க. அதான் நெளிவு சுழிவு இருக்காது, ஸ்ட்ரைட்டாக போவாங்க. அதனால தோல்வி அடைவாங்க. அப்போ இவங்களும் சொந்த தொழில் வந்து பண்ணணும்னு ஆசைப்படவே கூடாது. அப்போ உபயலக்கணத்துக்காரவங்க எல்லாருமே மேக்சிமம் சொந்த தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வேலைக்கு போனாங்கன்னா ரொம்ப பிரைட்டாக வருவாங்க, அவங்களுடைய வாழ்வியல் சந்தோஷமாகவும் இருக்கும், சொர்க்கமாகவும் இருக்கும். ஓகேவா? இதை நல்லா பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து 35 வயசில் சனி தசை வருதுன்னு வச்சுக்கோமே. 35 வயசில் சனி தசை வருது, 19 வருஷம் 54 வயது வரை சொந்த தொழில் செய்யலாமா? செய்யக்கூடாது. ஏன்னா சனி இருக்கிறார் இல்லையா? சனினாவே அடிமை தொழில் தான். அவர் போய் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் கையை வச்சுட்டு கையை சுட்டுக்கிடக்கூடாது, போய் நட்டமாகக்கூடாது. சோனேன்னு ஒரு அடிமை தொழில் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து போய்கிட்டு ஒரு தொழிலாக போய் அடுத்த அடிமை தொழில் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். அப்படி போனாங்கன்னா இவங்க தப்பிச்சுக்குவாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இதான் இந்த எளிமையான பதிவு. இவங்களுக்கு அடிமை தொழில் தான் சிறப்பு. ஓகேவா? அதாவது ஜாதகருக்கு லக்னம் வலுப்பெற்று, ஒரு ஜாதகருக்கு வந்து லக்னம் வலுப்பெற்று இரண்டாம் பாவகம் வலுப்பெற்று 10 இரண்டாம் பாவகம் தொடர்பு சரியான வயதில் வந்தால், நல்ல திசையம் நடந்தால், ஓகே, இவங்க சொந்த தொழில் தாராளமாக செய்யலாம். அப்போ ஒரு தொழில் நடக்கணும்னா என்னென்ன வேணும்? சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, ஆசைப்பட்டாங்கன்னா, ஆசைப்படுறது மட்டும் இல்லை, ஆசைப்பட்டாங்கன்னா உங்களுக்கு 2 6 10, அதாவது 2 6 10 இந்த கிரகங்கள் வலுப்படணும், அதிபதி வலுப்பெறணும், சுபமான திசை நடக்கணும். ஓகேவா? பாவ திசை நடக்கக்கூடாது. இவங்களுக்கு ஃபேவரானவங்க, இவங்களுக்கு நட்பு திசைகள் நடக்கணும், திசா புத்தி நடக்கணும். இப்படியெல்லாம் நடந்தால் அவங்க சொந்த தொழில் செய்யலாம். இல்லையா அவங்க வாட்டில் வேலைக்கு போய் நல்லா சம்பாரித்து ஜாலியாக இருக்கலாம். இல்லைன்னா இப்படி மீறி செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா உங்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும். ஆகையினால இந்த பதிவை எல்லாரும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து தங்கள் குழந்தைகளுக்கு தங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்குது, நமக்கு தொழிலா வேலையா, இது which is better business or employees, இதை வந்து கரெக்டாக ஃபார்முலாவை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போங்க. ஓகேவா? வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.